வணக்கம். துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, இதனால் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். என்றைக்கு? சித்திரை 18, குரோதி வருஷம் மே 1 புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, திருவோண நட்சத்திரத்தன்று மாலை 5 மணி அளவில். கிருத்திகை 1ஆம் பாதம் மேஷ ராசி, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து, கிருத்திகை 2ஆம் பாதம் ரிஷபராசி, ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் இந்த தமிழ் ஆண்டு குரோதி வருஷம் சித்திரையிலிருந்து சித்திரை வரைக்கும் ஓராண்டு முழுக்க ரிஷபராசியில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்க போகிறார். இடையில புரட்டாசி 29 அக்டோபர் 15 மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில் வக்ரகதியை ஆரம்பித்து வக்ரம் அடைந்து தை 29 பிப்ரவரி 11 ரோகிணி 3ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போதும் கூட பின்னோக்கிலாம் வரலை. ஏன்னா மிருகசீரிஷம் 2லிருந்து ரோகிணி 3 வரைக்கும் தான் அந்த வக்ரகதியில் ட்ராவல் நடக்குது. கிருத்திகை 2க்கு மேலேயே ரிஷபராசி தான். அதனால் மிருகசீரிஷம் 2 வரைக்கும் ரிஷபராசி தான். அதனால் அங்கேயே தான் இருக்கார். சரியா? இப்போது இப்படி வரக்கூடிய வக்கரகதி அடைந்து திரும்ப வக்கர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலாபலன்கள் என்ன, அதான் முக்கியம் இல்லையா? அதுக்காக தானே இந்த பலன்களை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. அதை இப்போ சொல்கிறேன். ஆனால் பெரும்பாலான துளாராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியை நினைத்து பெரிய அளவுக்கு சந்தோஷப்படலை. அஷ்டமத்தில் குரு பகவான் வருகிறாரே, இந்த காலம் எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும், பண வரவு இருக்காதா, அதிக பணம் நஷ்டம் செலவு ஆகுமா, மன நிம்மதி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா, நல்ல காரியங்களை செய்யலாமா, பிளான் பண்ணி இருக்கிறோமே அது நல்லபடியாக நடக்குமா, முன்னேற்றம் இருக்குமான்ற நிறைய கேள்வி உங்களிடத்தில் இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் அஷ்டமத்திற்கு வரார். இந்த கேள்வியெல்லாம் நியாயம்தான். 8ல் குரு இருக்கும்போது பலனை தரமாட்டாருன்றது தான் விதி. சரியா? அவர் ஒரு சுப கிரகம், அவர் 8ஆம் இடத்திற்கு போய் மறைகிறார். அப்போ எப்படி பலனை எதிர்பார்க்க முடியும்? ஆனாலும் குரு பகவானுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன? மற்ற கிரகங்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்தால் நல்லது, இந்த இடத்திற்கு வந்தால் கெட்டது அப்படின்னு சொல்லும்போது அது அப்படியே நடக்கும். ஆனால் குரு ஒரு ஜாதகருக்கு கெட்ட ஸ்தானத்திற்கு வந்தாலும் கூட அவருடைய பார்வையினால் அவருக்கு பலனை தருவார். அதனால தான் அவரை குருன்னு சொல்கிறோம். சுபகிரகங்கள் சுக்கிரன் குரு ரெண்டு இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவர் ஒரு சுபகிரகம். குரு இன்னொரு சுபகிரகம். ஆனால் இவர் தான் முதலிடத்தை பிடிக்கிறார். தன்னுடைய எதிரிக்கும் கூட நல்லதையே செய்வார். தன்னால் முடியலன்னாலும் கூட நல்ல கதிக்கு போகிறதுக்கு வழி காட்டுவார். குருவை மிஞ்சிய சிஷ்யர்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது நமக்கு சொல்லக்கூடிய பாடம் இதுதான்.
இந்த இடத்துல நான் இருந்தாலும் கூட இதை தாண்டி போகக்கூடிய வழியை உனக்கு சொல்கிறேன், முடிஞ்சால் நீ போ, நான் ஏதோ ஒரு காரணத்தினால போகல. ஒரு ஆசிரியர் அவரிடத்துல படிக்கக்கூடியவர்களை டாக்டர் ஆக்குறார், என்ஜினியர் ஆக்குறார், அட்வொகேட் ஆக்குறார், ஆடிட்டர் ஆக்குறார், சரியா? அந்த அளவிற்கு கலெக்டர் ஆக்குறார். உயர்ந்த பதவிகளுக்கு போவதற்கு இந்த ஆசிரியர் காரணமாக இருக்கார். அப்படிப்பட்ட குரு அஷ்டமத்திற்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர் பார்வை உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். சரியா? இப்போ குரு பகவான் வந்து 8ஆம் இடத்திற்கு வராரு. அவர் பார்வைகள் என்னென்ன இடத்துக்கு வருது? உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாகவும், 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாகவும், 4ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாகவும் பார்க்கின்றார். பார்வைகள் நல்லது செய்யும். என்ன நல்லதுன்னு பார்க்கலாம். அவர் இருக்கக்கூடிய வீடு அஷ்டமஸ்தானம். அப்போ எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். இப்போ துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பருவ வயதில் இருந்தால், காலேஜ் முடிச்சிருக்கீங்க, காலேஜோட கடைசி வருஷத்தில் இருக்கிறீங்க, யூஜி முடிச்சுட்டு பிஜிக்கு போகிறீங்க, இப்போ தான் வேலைக்கு சேர்ந்த புதுசு, இந்த காலத்தில் இருக்கிறீங்க, ஒரு வாலிப பருவத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை இவங்க தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய காதல் வயப்படக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம். சரியா? ஏன்னா குரு பகவான் வந்து அஷ்டமத்திற்கு வராரு. அந்த வீடு என்னன்னு கேட்டால் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுடைய மற்றொரு வீடு ரிஷபம். அந்த வீட்டிற்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ குரு சுக்கிரன் ரெண்டு பேர் சேரும்போது எதிரெதிர் அணிகள், எதிரெதிர் துருவங்கள் ஒன்றாக இணைகின்றன. அப்போது நம்ம வந்து முரண்பாடான விஷயங்களை செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அப்போ முதல்ல இதில் கவனமாக இருக்கணும். சரி, திருமணம் ஆயிடுச்சு. அப்போ வாழ்க்கை துணை இடத்துல நம்ம வந்து இது கொஞ்சம் கூட நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து ஒத்தே போல், நம்ம கேரக்டருக்கு வந்து இது வந்து சூட்டே ஆகலை, ரெண்டு பேருக்கும் வேறு வேறு எண்ணங்கள் அபிப்பிராயங்கள் இருக்கிறது, இது போல் சேர்ந்து நம்ம கண்டினியூ ட்ராவல் பண்ண முடியாது, பிரிஞ்சிடலாம், விவாகரத்து டிவோர்ஸ் அப்படின்ற விஷயத்தை யோசனை பண்ணாதீங்க. இந்த இடத்துல ஒரு தத்துவம், ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு நபர்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கை துணையை 7ஆம் இடத்தை குறிக்கும். அப்போது 7ஆம் இடம்னு சொன்னாலே முற்றிலும் வேறு தத்துவமாகத்தான் அது இருக்கும். எதிர்பால் தான் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இறைவன் அப்படி வச்சிருக்கார். அதனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு வித்தியாசமாக தெரிந்தாலும், உங்களுக்கு ஒத்து போகாத நிலையில் உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பதாக தெரிந்தாலும் போக போக அதுவே ஒரு பலம் ப்ளஸ்ஸாக இருக்கும். சரியா? அதனால் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை பிரியணுன்ற முடிவை எடுக்காதீங்க. அதன் பிறகு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், லட்சக்கணக்கு தாண்டி கோடிக்கணக்கு அப்படின்ற நிலைக்கு போகாதீங்க. சாதாரணமானவர்கள் லட்சக்கணக்கே போகாமல் இருக்கணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. சக்திக்கு என்ன முடியுமோ அதான் செய்யணும். பெரிய கமிட்மெண்ட் வச்சுக்கக்கூடாது. மிகப்பெரிய லோன் போகிறது, மிக அதிகமாக கடன் வாங்கி அதை வந்து பிஸ்னஸில் போடுறது, தெரியாத நபர் மூலமாக ஒரு வெளிநாடு வாய்ப்பு வந்தால் போகிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. தீய எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், சகவாசங்கள் கட்டாயம் இருக்கக்கூடாது. இதுதான் 8ல் குரு இருக்கும்போது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. சரியா? இப்போ பார்க்குறாரு பார்வை, அதுக்குண்டான பலனை பார்க்கலாம். அப்போ 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்தை 8லிருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8க்கும் 12க்கும் தொடர்பு ஏற்படுகிறது. அந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடமாக வருகிறது. அவருடைய மற்றொரு வீடு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமாக வருகிறது. அப்போ இந்த கனெக்ஷன் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், படிக்கிறதுக்கோ வேலை செய்யும் போதோ அல்லது வந்து உங்களுடைய வியாபார நிமித்தமாகவோ வெளிநாட்டு தொடர்பை குறிக்கிறது. அதனால் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு நல்ல 100% நல்ல ஒரு யூனிவர்சிட்டி, அது எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை போலியே ஏமாத்தலை அப்படின்னு சொல்கிறத உறுதி செய்து கொண்டு நீங்கள் படிக்க போகலாம். வேலைக்கு வந்து வெளிநாடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புகிறாங்க, இங்கேயும் நிறுவனம் இருக்குது, அங்கேயும் அந்த கம்பெனி இருக்குது, அங்கே போய் வேலை பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும், வேலை தேடும்போது வெளிநாட்டில் தான் கிடைக்குதுன்னு சொன்னாலும் நீங்கள் போகலாம். உங்களுடைய தொழிலை வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வந்து அவர் நல்ல நபராக இருந்து பிரச்சனை ஏற்படாத பட்சத்தில் அதையெல்லாம் செய்யலாம். 12ஆம் இடத்துல குருவுடைய பார்வை விழும்போது இது போல் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு அதனால் ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் அது அவசரப்பட்டு முன்பின் தெரியாமல் ஆசை காரணமாக பேராசை காரணமாக போயிட்டு நஷ்டமாயிடும். அதனால் கவனமாக இருந்து செஞ்சிங்கன்னா 12ஆம் இடம் குரு பார்வை உங்களுக்கு நல்லது செய்யும். அப்புறம் குரு பகவான் 7ஆம் இடம், 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த 2ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்துட்டு தனம்ஸ்தானம். குரு பகவான் தனகாரகன். அதனால் பணம் முடை பணத்தடை இருந்தால் அது சரியாகும். பணம் வந்து குடும்ப செலவுக்கு தேவையான பணம் உங்களுடைய கை வந்து சேரும். படிக்கிறதுக்கு தேவையான பணமானது உங்களுக்கு கிடைக்கும். அது லோன் வாங்குறதா இருக்கும், அல்லது வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு பெரிய நல்ல காரியங்கள் பண்ணுறதா இருக்கலாம். ஏன்னா 8ல் தான் குரு இருக்கார். நேரடியாக நல்லது பண்ண முடியாது, மறைமுகமாக தான் நல்லது பண்ண முடியும். ஒன்றை இழந்து ஒன்றை அடையக்கூடியதாக இருக்கும். சொத்தை இழந்து படிப்பை பெறக்கூடியதாக இருக்கும். சொத்தை வந்து விற்று குடும்பத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் போன்ற விஷயங்களை செய்கிறதா இருக்கும். அப்படியாக 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது குடும்பத்திற்கான நல்ல விஷயங்களை செய்ய முடியும், படிக்க முடியும். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது இடமாற்றம் உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களை தானாகவே நீங்கள் கேட்கவே இல்லை, உங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்து வேறு ஒரு ஊருக்கு அனுப்புகிறாங்க. சரி, ஓகே, இப்போ டைமுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை விழுகிறது, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 8ல் இருக்கார், அதனால நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 12ல் கேதுவும் 6ல் ராகுவும் இருக்காங்க, எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்கள் பண்ணுங்கள். வீடு மாற வேண்டிய எண்ணம் இருக்குது உங்களுக்கு, வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா மாறுங்க. சொந்த வீட்டுக்காரங்க கூட ஏதோ ஒரு பிள்ளைகளுடைய படிப்பு காரணமாக வேலை காரணமாக இடமாற்றம் பண்ணியிருந்தால் நல்லதுன்னு தோணுச்சுன்னா, அதுபோல் ஒரு விஷயம் நடப்பில் வந்ததுன்னு சொன்னால் அதை வந்து செயல்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். பொதுவாக ஒருத்தருக்கு வந்து இப்போ அஷ்டம குருவை வச்சே சொல்கிறேன், ஏதாவது கெடுபலன் கொஞ்சம் நடக்கணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து பண விரயம் ஏற்படும். அதை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. அதை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி பண்ணிங்கன்னா அடுத்ததாக நமக்கு வந்து ஆரோக்கியம் கெடும்.
அதே போல் இடமாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் விட்டுட்டீங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ ஆரோக்கியம் கிடைக்கும். அதனால் முதல்ல பண விரயம் ஏற்பட்டால் அது நல்ல சுப செலவாக இருந்தால் செஞ்சுருங்க. இடமாற்றம் உங்களுக்கு வந்ததுன்னா, தானாக வந்ததுன்னா ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனை மூணாவது விஷயமான ஆரோக்கிய குறைபாடோ பிரச்சனையோ உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்படாமல் இருக்கும். இதுதான் குரு பகவான் வந்து அவருடைய பார்வைகள்னால உங்களுக்கு வந்து சொல்கிறார். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து அஷ்டம குருவாக இருந்தாலும் கூட படிப்பை கொடுக்கும், வெளிநாடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும், இடமாற்றம் கொடுத்து உங்களுக்கு வந்து பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 8ல் இருக்கிறதுனால நல்ல ஒழுக்கம் பண்புகளை கடைபிடிக்கணும், நல்ல வழியில் தான் நீங்கள் நடந்து போகணும். ரொம்ப பெரிய விஷயங்களை நோக்கி நீங்கள் வந்து போகக்கூடாது, பேராசை கொள்ளக்கூடாது. இதை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த குரு பயிற்சி காலம் நல்லபடியாக அமையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் வந்து இந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரங்களில் சஞ்சரிப்பார். அவர் பயிற்சி ஆகும்போது சிரவண நட்சத்திரம் தான் இருக்கிறது. அதனால் அந்த சிரவணம் சொல்லக்கூடிய திருவோண நாள்லேயோ அல்லது ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லேயோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவோண விரதம் முடிந்தால் இருக்கலாம், அல்லது ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணர் வழிபாடு நீங்கள் செய்யலாம். இதை செய்தால் அந்த குரு பயிற்சி உங்களுக்கு பாதகங்கள் எதுவும் ஏற்படுத்தாமல் பலன் தரக்கூடியதாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.